தமிழக அரசியல் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான ஆளும் திமுக அரசு மாநிலத்தில் திராவிட மாதிரியை முன்னெடுத்துச் செல்வதாக கூறுகிறது. இருப்பினும் எதிர்க்கட்சிகள் இந்த முறை எப்போதும் இல்லாத அளவுக்கு ஆக்ரோஷமாக தெரிகின்றன. இதற்கிடையில் அதிமுகவும் பாஜகவும் நல்லிணக்கத்தை அடையாளம் காட்டியுள்ளன. மேலும் இரு கட்சிகளும் திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான முன்னணியை உருவாக்க இணைந்து செயல்படுகின்றன. தென்னிந்தியாவில் அதன் விரிவாக்கத்திற்கு பாஜக தமிழ்நாட்டை முக்கியமானதாக கருதும் அதே வேளையில் ஜெயலலிதாவின் மரபை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்று அதிமுக கனவு காண்கிறது. இதற்கிடையில் தென்னிந்திய சூப்பர் ஸ்டார் தளபதி விஜயின் புதிய கட்சியான TVK மாநில அரசியலில் ஒரு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இளம் வாக்காளர்கள் மற்றும் முதல் முறையாக வாக்காளர்கள் மத்தியில் விஜயின் புகழ் திமுக மற்றும் அதிமுக இரண்டிற்கும் குறிப்பிடத்தக்க சவாலாக உள்ளது. தமிழக வாக்காளர்கள் இப்போது பாரம்பரிய அரசியலுக்கு அப்பால் பார்த்து புதிய மாற்று வழிகளை தேடுகின்றனர். எம் கே ஸ்டாலினால் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வருமா? அல்லது தளபதி விஜயின் வருகை தமிழக அரசியலின் முகத்தை மாற்றுமா என்பது பெரிய கேள்வி. இன்று சட்டமன்ற தேர்தல் நடந்தால் யார் ஆட்சி அமைக்க அதிக வாய்ப்புள்ளது, யார் தமிழ்நாட்டின் அடுத்த முதல்வர் ஆவார் என்பதைக் கண்டறிய இந்த சமீபத்திய கருத்து கணிப்பை ஆராய்வோம். எனவே தமிழ்நாட்டிற்கான சமீபத்திய கருத்து கணிப்பை ஆரம்பித்து எந்த கட்சி அல்லது கூட்டணி நூற்று பதினெட்டு இடங்களை பெரும்பான்மையாக எட்டும் என்பதை பார்ப்போம். தொடங்குவோம். முதலில் நான்கு சட்டமன்ற இடங்களைக் கொண்ட தேனி மாவட்டத்தை பற்றி பேசலாம். தேனி மாவட்டத்தில் உள்ள நான்கு இடங்களுக்கான சமீபத்திய கணக்கெடுப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணி ஒரு இடத்தை பெறுவது போல் தெரிகிறது. அதே நேரத்தில் திமுக கூட்டணி மூன்று இடங்களை வென்றதாக தெரிகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் மற்றும் பிற கட்சிகள் இங்கே தங்கள் கணக்குகளை திறக்க முடியவில்லை. தொடர்ந்து தமிழ்நாட்டின் அடுத்த மாவட்டமான சிவகங்கை பற்றி பேசலாம். இது நான்கு இடங்களைக் கொண்டுள்ளது. இந்த நான்கு இடங்களில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்தையும் திமுக கூட்டணி இரண்டு இடங்களையும் வென்றதாக தெரிகிறது. இதற்கிடையில் சிவகங்கை மாவட்டத்தில் டிபிஏ கட்சி ஒரு இடத்தையும் வெல்லும் என்று தெரிகிறது. அடுத்த மாவட்டம் சேலம். சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினொன்று சட்டமன்ற இடங்கள் உள்ளன. இந்த பதினொன்று இடங்களில் ஏஐஏடிஎம் கூட்டணி நான்கு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிஎம் கூட்டணி ஆறு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் டிபிஏ கட்சி ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை. இதில் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டத்திற்குள் டிஎம் கூட்டணி அமோக வெற்றி பெறுவதாக தெரிகிறது. அடுத்த மாவட்டத்திற்குச் சென்றால் அடுத்த மாவட்டம் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மூன்று இடங்களுக்கான சமீபத்திய கணக்கெடுப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
டிஎம் கூட்டணி இங்கும் அமோக வெற்றி பெறுவதாக தெரிகிறது. மற்ற அனைத்து கட்சிகளுக்கும் பூஜ்ஜிய இடங்கள் இருப்பதாக தெரிகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டின் அடுத்த மாவட்டமான புதுக்கோட்டுக்கு செல்லலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. இந்த ஆறு இடங்களில் aiadmk கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. Dmk கூட்டணி நான்கு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கும் வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. கணக்கு பூஜ்ஜியம். அடுத்த மாவட்டம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. அதிமுக கூட்டணி ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி நான்கு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இங்கும் டிபிகே கட்சி பூஜ்ஜிய இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாவட்டமான மயிலாடுதுறைக்கு செல்லும்போது இரண்டு சட்டமன்ற இடங்களைக் கொண்டுள்ளது. திமுக கூட்டணி இரண்டு இடங்களையும் வெல்லும் என்று தெரிகிறது. மேலும் பத்து சட்டமன்ற இடங்களைக் கொண்ட மதுரை மாவட்டத்தில் அதிமுக கூட்டணி மூன்று இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி ஆறு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கு ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆறு சட்டமன்ற இடங்களைக் கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி மூன்று இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கு ஒரு இடத்தை பெறுவதாக தெரிகிறது. தமிழ்நாட்டின் அடுத்த மாவட்டமான கள்ளக்குறிச்சிக்கு செல்லும்போது நான்கு சட்டமன்ற இடங்களை வெல்லும். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள நான்கு இடங்களுக்கான கணக்கெடுப்பில் மாவட்ட தலைவர் கூட்டணி நான்கையும் வெல்லும் என்று காட்டுகிறது. அடுத்த மாவட்டம் கரூர். இதில் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. கரூரில் உள்ள நான்கு இடங்களில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்தை வெல்வது போல் தெரிகிறது. மாவட்ட தலைவர் கூட்டணி மூன்று இடங்களை பிடித்துள்ளது. அதே நேரத்தில் தமிழ் மக்கள் கட்சி இங்கும் பூஜ்ஜிய இடங்களை பெறுவதாக தெரிகிறது. அடுத்த மாவட்டமான கன்னியாகுமரிக்கு செல்லும்போது அதற்கு ஆறு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை இழக்கும் என்று தெரிகிறது. மாவட்ட தலைவர் கூட்டணி நான்கு இடங்களை பிடித்துள்ளது. தமிழ் மக்கள் கட்சி பூஜ்ஜிய இடங்களை பெறுவது போல் தெரிகிறது. அடுத்த மாவட்டமான காஞ்சிபுரத்திற்கு செல்லும்போது அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. எனவே இந்த ஐந்து இடங்களில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி நான்கு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கிருந்து பூஜ்ஜிய இடங்களையும் வெல்லக்கூடும். அடுத்த மாவட்டமான ஈரோடுக்கு செல்லும்போது ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. அதிமுக கூட்டணி மூன்று இடங்களை பெறுகிறது. திமுக கூட்டணி ஐந்து இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது.
டிபிகே கட்சி இங்கிருந்து பூஜ்ஜிய இடங்களையும் வெல்லக்கூடும். அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள ஏழு சட்டமன்ற இடங்களைப் பற்றி பேசலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்து அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணிக்கு நான்கு இடங்கள் உள்ளன. அதே நேரத்தில் டிபிகே மற்றும் பிற கட்சிகள் தலா ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து உருவாகவுள்ள மாவட்டம் தர்மபுரி. இங்கு மொத்தம் ஐந்து சட்டமன்ற இடங்கள் உள்ளன. எனவே தர்மபுரியில் உள்ள ஐந்து இடங்களில் அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கூட்டணிக்கு மூன்று இடங்கள் உள்ளன. அதே நேரத்தில் டிபிகே கட்சி இங்கும் பூஜ்ஜிய இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்த மாவட்டமான கூடலூரில் உள்ள ஒன்பது இடங்களுக்கு செல்லும்போது ஏஐஏடிஎம் கூட்டணி இரண்டு இடங்களையும், டிஎம் கூட்டணிக்கு ஏழு இடங்களையும், டிபிகே கட்சிக்கு பூஜ்ஜிய இடங்களையும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பத்து சட்டமன்ற இடங்கள் உள்ள கோவை மாவட்டத்தை பற்றி பேசலாம். கோவையில் ஏஐஏடிஎம் கூட்டணி மூன்று இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே மற்றும் பிற கட்சிகள் தலா இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள ஏழு இடங்களைப் பொறுத்தவரை செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிமுக கூட்டணி ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட தலைவர் கூட்டணி ஆறு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கட்சி பூஜ்ஜிய இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து சென்னை மாவட்டத்தில் உள்ள பதினாறு இடங்களைப் பற்றி பேசலாம். சென்னையில் உள்ள பதினாறு இடங்களில் அதிமுக கூட்டணி ஒன்றை வென்றது. திமுக கூட்டணி பதினான்கு இடங்களையும் டிபிகே கூட்டணி பதினைந்து இடங்களையும் வென்றது. இந்த கட்சி இங்கு ஒரு இடத்தை வெல்வது போல் தெரிகிறது. அடுத்த மாவட்டம் அரியலூர். அரியலூர் மாவட்டத்தில் மொத்தம் இரண்டு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. அவற்றை மாவட்ட நிர்வாகியின் கூட்டணி வெற்றி பெறுவது போல் தெரிகிறது. எட்டு சட்டமன்ற இடங்களைக் கொண்ட தஞ்சாவூர் முக்கிய மாவட்டம். இந்த எட்டு இடங்களில் ஏஐஏடிஎம் கூட்டணி இரண்டு இடங்களையும், மாவட்ட நிர்வாகியின் கூட்டணி ஐந்து இடங்களையும், டிபிகே கட்சி ஒரு இடத்தையும் வெல்லும் என்று தெரிகிறது. அடுத்த மாவட்டமான திருச்சிராப்பள்ளியில் மொத்தம் ஒன்பது சட்டமன்ற இடங்கள் உள்ளன. இந்த ஒன்பது இடங்களில் ஏஐஏடிஎம்கே கூட்டணி மூன்று இடங்களையும், மாவட்ட நிர்வாகியின் கூட்டணி ஆறு இடங்களையும் வெல்லும் என்று தெரிகிறது. டிபிகே கட்சி இங்கும் தனது கணக்கை திறக்க வாய்ப்பில்லை. முன்னோக்கிச் செல்லும்போது தமிழ்நாட்டின் அடுத்த மாவட்டம் திருவேலி ஆகும். இது ஐந்து சட்டமன்ற இடங்களைக் கொண்டுள்ளது. திருவேலி மாவட்டத்தில் உள்ள ஐந்து இடங்களில் ஏஐஏடிஎம்கே கூட்டணி ஒரு இடத்தை வெல்லும் என்று தெரிகிறது. மாவட்ட நிர்வாகியின் கூட்டணி மூன்று இடங்களையும் டிபிகே கட்சி ஒரு இடத்தையும் வெல்லும் என்று தெரிகிறது. அடுத்த மாவட்டமான தமிழ்நாட்டின் திருப்பதிக்கு செல்லும்போது மாவட்டத்தில் மொத்தம் நான்கு சட்டமன்ற இடங்கள் உள்ளன. மேலும் மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டணி இங்கு முழுமையாக வெற்றி பெறுவது போல் தெரிகிறது.
அடுத்து திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள எட்டு இடங்களைப் பற்றி பேசலாம். அங்கு அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வென்றதாக தெரிகிறது. மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டணி ஆறு இடங்களைக் கொண்டுள்ளது. அதே நேரத்தில் டிபிகே கட்சி இங்கும் பூஜ்ஜிய இடங்களை வென்றதாக தெரிகிறது. அடுத்த மாவட்டம் திருவள்ளூர். இது பத்து சட்டமன்ற இடங்களைக் கொண்டுள்ளது. இந்த பத்து இடங்களில் அதிமுக கூட்டணி மூன்று இடங்களை வென்றதாக தெரிகிறது. மாவட்ட நிர்வாகிகளின் கூட்டணி ஏழு இடங்களை வென்றதாக தெரிகிறது. டிபிகே கட்சி இங்கும் தனது கணக்கை இழக்கும் என்று தெரிகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு செல்லும்போது அது மொத்தம் எட்டு சட்டமன்ற இடங்களைக் கொண்டுள்ளது. இந்த எட்டு இடங்களில் அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி ஐந்து இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கு ஒரு இடத்தை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து அடுத்த மாவட்டத்திற்குச் செல்வோம். தமிழ்நாட்டின் அடுத்த மாவட்டம் திருவாரூர். அங்கு திமுக கூட்டணி நான்கு சட்டமன்ற இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு இடங்களையும் திமுக கூட்டணி வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அடுத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆறு இடங்களை பார்ப்போம். அங்கு அதிமுக கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. திமுக கூட்டணி நான்கு இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இங்கும் டிபிகே கட்சி பூஜ்ஜிய இடங்களை வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஐந்து இடங்களை பார்ப்போம். அங்கு அதிமுக கூட்டணி ஒரு இடத்தையும் திமுக கூட்டணி நான்கு இடங்களையும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சியும் இங்கு தனது கணக்கை இழக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஐந்து இடங்களைப் பொறுத்தவரை டிஎம் கூட்டணி ஐந்து இடங்களையும் வெல்லும் என்று தெரிகிறது. அருகிலுள்ள மாவட்டமான விழுப்புரத்தில் உள்ள ஏழு இடங்களின் சமீபத்திய கணக்கெடுப்பில் ஏஐடிஎம் கூட்டணி இரண்டு இடங்களை வெல்லும் என்றும் டிஎம் கூட்டணி ஐந்து இடங்களை வெல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. டிபிகே கட்சி இங்கும் பூஜ்ஜிய இடங்களை வெல்லக்கூடும். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஏழு இடங்களை பொறுத்தவரை ஏஐடிஎம் கூட்டணி இரண்டு இடங்களையும் டிஎம் கூட்டணி நான்கு இடங்களையும் டிபிகே கட்சி ஒரு இடத்தையும் வெல்லும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் நடத்தப்பட்ட சமீபத்திய கருத்து கணிப்பு இதுவாகும். இதில் ஏஐடிஎம் கூட்டணி ஐம்பத்தைந்து இடங்களையும் டிஎம் கூட்டணி நூற்று அறுபத்தேழு இடங்களையும் டிபிகே கட்சி பன்னிரண்டு இடங்களையும் வென்றுள்ளது. எனவே தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மொத்தம் இருநூற்று முப்பத்தி நான்கு இடங்கள் இருப்பதால் பெரும்பான்மைக்கான மேஜிக் எண் நூற்று பதினெட்டு ஆகும். நீங்கள் பார்க்க முடியும் என டிஎம் கூட்டணி பெரும்பான்மையை தாண்டி முன்னேறி இருப்பதாக தெரிகிறது. இந்த முறை டிஎம் கூட்டணி முழுமையான பெரும்பான்மையுடன் தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கத்தை அமைக்க தயாராக இருப்பதாக தெரிகிறது.
எனவே டிஎம் கூட்டணி மீண்டும் தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்கத்தை அமைக்க முடியும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அல்லது ஏஐஏடிஎம் கூட்டணி அல்லது டிவி கட்சி இந்த முறை தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்றுமா? கருத்துகள் பிரிவில் கருத்து தெரிவிப்பதன் மூலம் உங்கள் மதிப்புமிக்க கருத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.